ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பூஜையின் போது நாம் கைகளை குவிப்பதற்கும் கீழே விழுந்து வணங்குவதற்குமான உரிய விளக்கத்தை எவ்வளவு எளிமையாக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அளித்துள்ளார்கள். நமது வலதுகரம் உணவு உண்ணுவதால் எழுதுவது போன்ற நல்ல காரியங்களுக்கு பயன்படுகிறது. நமது இடக்கரமோ ஈனமான காரியங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் ஆண்டவன் முன்னிலையில் உயர்வு தாழ்வு கிடையாது, எல்லோரும் சமம். அதை உணர்த்தவே இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து ஆண்டவனை கும்பிடுகின்றோம். கடவுள் எல்லாவற்றையும் தன்னிடம் விட்டு சரணடைந்து நிற்பவர்களிடம் கருணை காட்டுகின்றார். அவர்களுக்கு உதவ மனம் இலகி முன் வருகின்றார். என் செயலால் ஆவது ஒன்றும் இல்லை, எல்லாம் உன்னுடையவை, உன்னுடைய ஆளுகைக்கு என்னை விட்டுவிட்டேன் என்று உடம்பை தரையோடு தரையாக கிடத்தி வணங்கி எல்லா செயல்களும் ஒடுங்கி பணிவின் அடையாளமாக இருக்கும் நிலையில் ஆண்டவன் நம்மை ஏற்றுக்கொண்டு அருள் புரிய முன்வருகின்றான். காலையில் வெயிலில் உடம்பில் சூடு முழுவதும் உறைக்கும் நடுப்பகலிலோ தலையில் மட்டுமே வெயில் படும் போது தலைக்கு மட்டும் மறைப்பு இருந்தால் போதும். பண்படாத மனத்துக்கு பலவிதமான பாதுகாப்பு தேவை. பண்பட்டு உயர்ந்த உள்ளத்துக்கு ஆண்டவன் அருள் மட்டும் இருந்தால் போதும். இப்படி மனதை உயர்த்தி கொள்வதை காட்டும் அடையாளமாகவே இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி குவித்து ஆண்டவனை வணங்குகின்றோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.